தப்பே பண்ணலாத நம்ம எப்படி ஐயா தண்டனை அனுபவிக்க முடியும் சொல்லுங்க?
Correct, correct.
அதே மாதிரி தான் நான் சொன்னேன்.
ம், ம், ம்.
நான் தப்பே பண்ணலையே, எதுக்கு எனக்கு மேலே தண்டனை அனுபவிக்க சொல்கிறேன்? காரணம் சொல்லு எனக்கு, என்ன காரணம், எதுக்கு ஓடுனேன்?
ம், ம்.
ஓடி போய் அங்கே உட்காந்து என்ன இந்த கேள்வி பேசுறது? நான் கேட்பேன் இல்லையா?
ம். கரெக்ட்.
சொல்லி கொடுத்த ஆள் எனக்கு கொடு இட்டேன்னு.
ம், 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 ம்.
இவ்வளோ கேளு, இப்படி கேளு, அப்படி செய், இப்படி செய், அப்பதான் உன்னால் முடியாது, உனக்கு செய்ய மாட்டேன், உனக்கு கூப்பிட மாட்டேன், உனக்கு தாலி அறுத்து கையில் கொடுத்துருவான். அப்படி சொன்னாலும் எனக்கு பிடிச்சி கொடு.
ம், ம், ம்.
நான் என்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சுக்கிறேன். அதுதான் சொன்ன சுருக்கம்.
ம், ம், ம்.
அவன் ஒன்றுமே சொல்ல போயிட்டான்.
ம்.
ஒரு வார்த்தை கூட பதில் இல்லை.
பதில் இல்ல. ம்.
சொன்னவங்க ஒருத்தங்க, அந்த பையன் அனுபவிக்கிறது நான்.
ம், ம், ம். ம். ஆ, ஆ, ஆ.
அவங்க பேசுனாங்க, தண்டை அனுபவிக்கிறது நான்.
ஆ, ஆ, ஆ. ஓ! உங்க அம்மா பேசுனதுக்கு உங்க மேல பண்றாங்க. ஆ.
ஆமா, அனுபவிக்கிறது நான்.
ம்.
நான் தான் பேசக்கூடாது, அவங்க பேசலாம்.
ம், ம், ம். அவங்க பேசுனா அவங்க கிட்ட பேசாதீங்க. அவங்க கிட்ட வச்சுக்காதீங்க. ஆ.
அவங்க எப்படி பேசலாம்னா பொண்ணு முறை, மருமக முறை இல்லை, பொண்ணு முறை பேசலாம், அதுக்கு உரிமை இருக்கு.
ம், ம். ம். பொண்ணு மொற. ம். ம். ம்.
நான் தான் பேசக்கூடாது, மருமக முறை நம்ம தான் சொல்லக்கூடாது, எதுவும் சொல்லக்கூடாது, அது தப்பு.
ம். ம், ம். உங்க அம்மா பேசுனதுக்கு இப்ப உங்க மேல கோவமா இருக்காங்க.
என் குரலும் அவங்க குரலும் ஒன்றாயிடுச்சா?
ஆ, ஆ. அது எப்படி இது?
நீ இந்தாடி சொன்ன இந்த மாதிரி, நீ தான் சொன்ன அப்படின்னு என்கிட்ட சொல்றேன்.
ம். ம், ம். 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 உங்க வீட்டுக்காரர் வந்து ரொம்ப நல்லவருன்னு விசாரிச்சு பார்த்தேன். ரொம்ப நல்லவரு அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
ஏன் இந்த விஷயத்துல மட்டும் ஏன் அடம் பிடிக்கிறாரு?
தெரியல,
ம். நம்பிக்கை வந்துருவாருன்னு நம்பிக்கை இருக்கா?
கடவுள் மேல பாரம் போடல. எல்லா பேர் சொல்றாங்க ஐயா, கடவுளை நம்பு கைவிட மாட்டாரு அந்த மாதிரி.
ம், ம். ம். ம்.
நானும் நம்பினேன்.
ம், ம், ம்.
ஏசப்பா ஜபம் பண்ணுவேன், ஜபம் பண்ணுவேன், ஜபம் பண்ணுவேன், முட்டி போட்டு இதெல்லாம் ஜபம் பண்ணுவேன், எல்லாம் கும்பிடுவேன், எல்லா சாமி கும்பிடுவேன்.
ம், ம், ம். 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 எல்லா சாமியும் கும்பிடுவீங்களா?
எல்லாம் ஒரு சாமி கூட நான் விட மாட்டேன், எல்லா சாமியும் பிடிக்கும்.
ஆ. எல்லா சாமியும் பிடிக்கும். ம், ம்.
ஏன்னா இந்த சாமி வேண்டக்கூடாது, அந்த சாமி
ம்.
எல்லா சாமியே போவேன்.
ம்.
அங்கே போய் ஊதுபத்தி கொளுத்திட்டு வருவேன்.
ம், ம், ம்.
நான் சர்ச்சுக்கு போவேன், பத்தி கொளுத்திட்டு வருவேன்.
ம், ம். ம்.
கோயிலுக்கு போவேன், கற்பூரம் ஏற்றிட்டு வருவேன்.
ம். எம்மதமும் சம்மதம். ம்.
எல்லாத்துலேயும் சரசாபமாக போவேன்.
ம், ம்.
அதனால தான் இந்த நிலமையில நான் உட்காந்துருக்கேன்.
ம், ம், ம்.
எல்லா தெய்வம் எனக்கு துணை இருக்குன்னு சொல்லி தான் என் குழந்தை நான் இந்த நிலமையில கொஞ்சம் உட்காந்துருக்கேன்.
ம், ம், ம்.
இல்லைன்னா எப்போ என்னை காலி பண்ணியிருப்பாங்க அவங்க செய்கிற வேலைக்கு.
ம், ம், ம். ம்.
சரி. இப்போ எலெக்ஷன் ஓட்டர் ஐடி மாத்தணும், அட்ரஸ் மாறிடுச்சா அது?
ஆ, மாறிச்சையா.
ஓட்டு எங்க போட்டீங்க?
நாங்கள் இங்கே தான் போட்டோம்.
ஓட்டு மாறிச்சு, இங்கே ஓட்டு போட்டீங்களா?
ஆமாம்.
இனிமே அங்க போக வேண்டிய அவசியம் இல்லல்ல?
இல்லை இல்லை.
ஃபர்ஸ்ட்டு மாறல மாறலன்னு சொல்லியிருந்தீங்களா?
ஆமாம், மாறல மாறலன்னு தான் சொன்னேன்.
ஆ.
அப்புறமா எலெக்ஷனுக்கே வந்துடுச்சு.
வந்து பேர் வந்துருச்சா?
ஆ, வந்துடுச்சு. வந்து ஓட்டு போட்டோம்.
சரி, சரி. ம், ம், ம்.
இங்கே வந்து ஓட்டு போட்டுட்டு அப்புறமா தான்
ம், ம், ம். சரி, எங்க ஓட்டு இங்க பக்கத்துலயே ஸ்கூல்ல போய் போட்டீங்களா?
அங்கே ஸ்கூலில் போட்டோம்.
ஆ சரி. முன்னாடி போன வருஷம் அங்க போய் உங்க வீட்டுக்காரர் வீட்ல போய் போட்டீங்களா?
ஆமாம், மெப்பேட்டில் போட்டோம்.
மெப்பேட்டில போட்டீங்களா? சரி, ஓகே, ஓகே.
இந்த வருஷம் இங்கே வந்துச்சு போதும் ஐயா. ஏன்னா இந்த ஊரில் இருக்கிற ஒரு அத்தி சேர்ந்தா நம்மளுக்கும் நல்லது தான்.
சரி, சரி, சரி. கரெக்ட்டு தான், கரெக்ட்டு தான். சரி, தீபா வந்து யூடியூபுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க? யூடியூப்ல பேசுனதுக்கு அப்புறம் எப்படி மாறிருக்கீங்க? ஏன்னா மாற்றம் இருக்கா?
ஆ, என்ன எல்லாம்
என்ன மாற்றம் இருக்கு? யூடியூப்ல பேசுறதுக்கு முன்னாடி இருந்தீங்க இல்லையா தீபா?
முன்னாடி இருந்தது வந்து ரொம்ப கஷ்டமா, வீடு இல்லாம மரத்தடியில் குழந்தை வச்சுக்கின்னு ரொம்ப கஷ்டமா, ஒரு வாட்டர் can plastic பொறிக்கிறதுக்கு தெருவில் குழந்தை வச்சுக்கின்னு இட்டுனுங்கன்னு போகிறது, யார் பார்த்தாலும் சும்மா துரத்துறது, அந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ. ம். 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 ம், ம். அதுக்கப்புறம் இங்க ஆளுங்கலாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்களா உங்கள?
ஆமாம், தொந்தரவு பண்ணுவாங்க, நிறைய பேர் தொந்தரவு பண்ணுவாங்க.
ம், ம். தொந்தரவு பண்ணுவாங்க. ஆ. ம், ம், ம்.
பைக்கில் வந்து நின்றுடுவாங்க கால் மாட்டில் வந்து, அந்த மாதிரியெல்லாம் நிறைய நடந்திருக்கு.
ஆ, ஆ, ஆ. ஓஹோ! ஆ, ஆ, ஆ.
இது பேசலேருந்து ஒன்றுமே நடக்கலை.
நடக்கல. ஆ, ஆ.
ஆமாம், பாதுகாப்பாக இருக்கிற பாதுகாப்பாக வீடும் கூட கொடுத்துட்டாங்க.
பாதுகாப்பா இருப்பீங்க. ஆ. ம். ம், ம், ம். சரி, சரி.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஐயா எங்களுக்கு.
சந்தோஷம்.
ஏன்னா வீடு இல்லாம தான் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கின்னு இருந்தோம்.
சரி, சரி. ம், ம், ம்.
குழந்தை குட்டி மழையில வெயில்ல எங்கே உக்காந்துருப்போமோ, எந்த வழியில எந்த நகலில் போய் சாவுமோ.
ம். ம், ம்.
இப்போ கூட என் பொண்ணு தண்ணியிலே வைக்கிறது உட்காந்து விளையாடிக்கினே இருப்பான்.
ம், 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 ம்.
அவ்வளோ ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஒரு நகல் இல்லாமல் இது தூங்கிடுச்சு.
ம், ம். தூங்கிடுச்சு. ம், ம், ம்.
வீடு பார்த்தோன்னே நகல் பார்த்தோன்னே பிளேட் பார்த்தோன்னே தூங்கிடுச்சு.
தூங்கிடுது. ஆ, ஆ.
அதுக்கு எவ்வளோ ஆசை இருக்கும் ஐயா, ஒரு வீடு இல்லாமல் ஒரு கஷ்டப்பட்டு.
ம், ம். ம், ம், ம்.
எங்கள் கஷ்டம் எங்கள் யாருக்கும் சொல்ல முடியல ஐயா.
சொல்ல முடியாது.
எவ்வளோ அன்பை வச்சு உக்காந்துக்கணும், எவ்வளோ கஷ்டத்தை எவ்வளோ பேர்கிட்ட எவ்வளோ அழிஞ்சிட்டு எவ்வளோ எங்கள் கஷ்டம் எங்களோட முடிஞ்சிடுமோ, எங்கள் அப்படி இருந்தோம் நாங்கள்.
ம், ம். ம்.
எங்கள் நிலைமை அப்படி இருந்துச்சு.
ம், ம். ம், ம்.
ஆமாம், எங்கள் கஷ்டம் எங்களோட போய் சேர்ந்துடும், எங்களுக்கு ஒரு நல்ல விடிவு பொறக்காது, ஒரு நல்ல காலம் பொறக்காது, அந்த மாதிரி எல்லாம் காலம் கட்டம் இருந்துச்சு எங்கள் நிலைமை.
ம், ம், ம். ம், ம், ம். ம், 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 ம். அதெல்லாம் இப்ப போய் இப்போ நல்ல நிலைமைக்கு வந்திருக்கீங்க. சுமாரான நிலைமைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம், சுமாரான நிலைமைக்கு வந்துருவார. சுமாரான இல்லை, நல்ல நிலைமையில தான் உட்காந்து.
ம்.
ஏன்னா எங்களுக்கு பணம் அது எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு இருக்கிறது ஒரு வீடு.
பரவால்ல. ஆ. வேண்டாம். ஆ.
அது
வீடு இருந்தா போதும். நீங்க சம்பாதிச்சு நீங்க சாப்பிட்டீங்க. கால் வயிறோ, அரை வயிறோ, ஒரு வேளையோ, 2 வேளையோ.
ஆமாம், சாப்பிட்டு உட்காந்துருப்பையா.
சரி, இப்ப 3 வேள சாப்பிடணும்னாக்கா என்ன பண்ண போறீங்க?
எங்களுக்கு என்னன்னா
3 வேள சாப்பாடு என்ன பண்ண போறீங்க?
3 வேளை சாப்பாடுனா இந்த வீட்டில் இருந்து எப்போ வந்து உள்ள நான் கரண்ட்டு அது இது எப்போ வந்து சேருதோ அப்போதான் எங்களுக்கு எப்படின்னா சமைச்சு கூட உள்ள வீட்டு உள்ள பத்திரமா இருக்கும், வெளியே வைக்காம இருக்கும்.
ஆ. ம். ம். சமைக்கிறதுக்கு. அ. ம். ம், ம், ம்.
சோறாக்கி கூட வேஸ்ட் ஐயா, வெளியே இருந்து மாடு ராத்திரியே வந்து மாடு சாப்பிட்டுட்டு போயிடும்.
வேஸ்ட் வெளிய வச்சுட்டு போ முடியாதுல்ல? கரெக்ட்டா? அ, அ, அ.
அப்போ பக்குன்னு ஆயிடும், ஐயோ சோறாக்கி வேஸ்ட் ஆயிடுச்சு, மாடு வயிற்றுல போயிடுச்சு, இப்போ குழந்தைங்க என்ன சாப்பிடுமோ, காலைல ஏஞ்சி என்ன குடிக்குமோ அப்படின்னு நினச்சிக்கின்னு கம்முன்னு ஆயிடும்.
ம். ம். ம், ம். ம், ம். ம், ம். ம்.
என்ன செய்யணும்?
சரி. இப்போ அடுத்து ரேஷன் கார்டு எடுத்துடலாம். ரேஷன் கார்டு தான் இப்போ அடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டுலாம்.
ஆ
ரேஷன் அரிசி சாப்பிட மாட்டேன்னு சொல்றாங்களே அவங்க, அப்படின்ற மாரி சில பேர் கேக்குறாங்க. ரேஷன் அரிசி நீங்க சாப்பிட உடம்புக்கு முடியல. சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்கல அவ்வளோதான். ஆமா.
ஆமாய்யா, ஏன்னா ரேஷன் அரிசி சாப்பிட்டா ஏதோ ஒரு வயிற்று வலி அந்த மாதிரி
அந்த மாரி வருது. ம், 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 ம்.
வந்துடுது. ஆனால் ரேஷன் அரிசி சாப்பிடலாம் ஏன் உடம்புக்கு, ஏன்னா முதல் முதல் சாப்பிட்டா தானே அப்படி இரு இரு அப்படியே சாப்பிட்டு பழகிடுச்சுன்னா ஒன்றும் ஆகாது இல்லையா?
ம். ம், ம், ம். பழகிடுச்சுன்னா ஒண்ணும் ஆகாது. அ, அ, அ.
அதனால தான் என் பொண்ணு நான் ஸ்கூலில் சாப்பிட்டுக்கின்னு இருக்கிறேன்.
ம், ம். அப்ப ரேஷன் அரிசி சாப்பிட்டுன்னு தான் இருக்கிறீங்க.
ஆமாம், ஸ்கூலில்.
ஸ்கூல்ல சாப்பிட்டுன்னு தான் இருக்கிறீங்க.
ஆமாம், பாலடியில் சாப்பிட்டுக்கின்னு தான் இருக்கிறோம்.
அ, அ. ம், ம். சரி, சரி.
அது சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிடுச்சுன்னா அப்புறமா நம்ம ரேஷன் கார்டு வாங்கி என்ன பிரயோஜனம்?
ம். ம், ம்.
அது அரிசிக்காக தானே வாங்கணும் நம்மளும்.
ம், ம். ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
அதனால தான் சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிறோம்.
சாப்பிட்டு பழகுறீங்க.
ஆமாம், ஏன்னா நல்லது தான் அந்த அரிசி.
சரி, சரி, சரி.
ஆனால் சில பேருக்கு ஆக மாட்டாங்க.
சில பேருக்கு ஆகாதாம். எங்களுக்கு கூட ஆகாது.
ஆ வயிறு ஆமாம்
சாப்பிட்டாக்கா வயிறு கொஞ்சம் பிரச்சனை வரும். எல்லாம் சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. நீங்க சொன்ன மாரி சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிட்டாக்கா அதுக்கப்புறம் பழகிடும்.
பழகிடும். அதனால தான் நாங்களும் அந்த மாதிரி தான் நினைக்கிறோம்.
ம், ம், ம்.
ஒரு 3-4 நாள் வயிற்றால போகும்.
ம், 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 ம்.
அப்புறமா வந்து சோடா இது அது எலுமிச்சைக்காய் நம்ம சோடா மாவு அது மாதிரி சாப்பிட்டு இது நிற்க வச்சிருவோம்.
அட்ஜஸ்ட் ஆயிடும். அ, அ. ம். ம். நிக்க வச்சுருவீங்க. அ, அ, அ.
ஆமாம், இதுப்பா இது கதை சொன்னேன்னா நீங்கள் சிரிப்பீங்க.
அ, அ. <laughs> அ, அ, அ.
இது ரொம்ப பேஜாரான இந்த பொண்ணு, வயிற்றால வயிற்றால அம்மா முடியல அம்மா முடியலன்னு சொன்னேன்.
அப்படியா? அ, அ. அந்த மாரி இந்த ரேஷன் அரிசி சாப்பிடுறதால.
ஆமாம், அப்புறம் இரு இருக்க இருக்க அது கூட பழகிடுச்சு.
ம், ம், ம். பழகிடுச்சு.
ஆமாம், இப்போ கடை சோறு வேண்டான்னு சொல்கிறேன், ரேஷன் சோறு தின்றது ஓடுறேன்.
ம், ம். சாப்பிடுறது. அ, அ, அ.
ஆமாம், ஆனால் இவன் அப்பா நல்லா தின்னுவான்.
ம், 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 ம்.
அவன் அப்பா நல்லா தின்னுவான், ரேஷன் அரிசினா நல்லா தின்னுவான்.
ரேஷன் அரிசி. ம், ம், ம்.
ஆனால் நல்லா சாப்பிடுவாங்க அவங்கெல்லாம். எங்கள் ஆளுங்க நிறைய சாப்பிடுவாங்க.
ம், ம். ம், ம்.
ஆனால் சில பேருக்கு ஒத்து வராது, சில பேருக்கு ஒத்து வரும்.
ம். ஒத்து வந்துரும். நெறைய பேர் கேள்விப்பட்டுருக்கேன். உங்க ஆளுங்கள வந்து நானு ரேஷன் அரிசி சாப்பிட மாட்டோம், ஒத்துக்காதுன்னு கேள்விப்பட்டுருக்கேன். இருந்தாலும் சாப்பிடாம இருந்தாலும் நான் வந்து உடம்புக்கு ஒத்துக்காத பொருள் சாப்பிட்டு உடம்புக்கு அப்புறம் பிரச்சனைன்னா திருப்பி ரூ. 500, ரூ. 600, ரூ. 1000 செலவு பண்ணணும்ல.
செலவு பண்ணிட்டோம் நாங்கள்.
பண்ணிட்டீங்களா? அதுக்கு சாப்பிடாமயே இருந்துடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறீங்க.
என்ன செய்யலையா, இப்போ ஒரு ரேஷன் கடை வாங்கினா, ஒரு கார்டு வாங்கினா அதுக்கு அரிசி போடுவாங்க, பருப்பு போடுவாங்க, ஏதோ கொடுப்பாங்க.
ம், ம். ம். ம், ம், ம்.
அரிசி வாங்கி வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா, அது சமைச்சு சாப்பிடணும்.
ஆமா, ஆமா. ம், ம், ம்.
அதனால தான் நாங்கள் இன்னைக்கு ட்ரைனிங் எடுக்கிறோம். அது வாங்குறதுக்கு முன்னாடி ஏதோ கடவுள் புண்ணியத்துல வீடு வந்துச்சு.
ட்ரெய்னிங் எடுத்துக்கிறீங்க. அ, அ, ம். வீடு வந்துருச்சு. அப்போ கூடிய சீக்கிரம் உங்கள் வீட்டுக்காரர் வந்து உங்களை வந்து சேர்ந்து நீங்கள் வாழ்வீங்க. நாங்கள் ஆசீர்வாதம் பண்ணுறோம், எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுறோம்.
ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக உங்கள் வீடியோ உங்கள் வீட்டுக்காரையும் சேர்த்து கூடிய விரைவில் வந்து வீடியோ எடுத்து போட்டு மக்கள் எல்லாரும் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க ஐயா. ஏன்னா நிறைய பேர் பேசியிருக்காங்க, நிறைய பேர் வந்து ஜெபம் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் வந்து வேண்டி இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் வந்து பேசியிருக்காங்க. எனக்காக அவங்க எல்லாம் அவங்க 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 பொண்ணா, அவங்க தங்கச்சியா, அவங்க அக்காவா, அவங்க எல்லாம் நினைச்சு என்னை பத்தி, என் குழந்தை பத்தி, என் வீட்டுக்கார பத்தி நிறைய அவங்க நிறைய பேர் வந்து ஜெபம் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து சாமி கிட்ட வேண்டியிருக்காங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கை வந்து உங்ககிட்ட முடியும். நிறைய மக்கள் எல்லாம் நிறைய பேர் வேண்டியிருக்காங்க எனக்காக.
கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நான் ஒருத்தர் வந்து பிரார்த்தனை செஞ்சா கூட நடக்காம போயிடலாம். அவ்வளோ மக்கள் வந்து வேண்டிக்கிறாங்க. அதனால கூடிய விரைவில் கண்டிப்பாக நடக்கும்.
நடக்கும்.
ஓகே.